வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். வேலுமணி கோட்டையில் ஓட்டை போடத் தொடங்கிய செங்கோட்டையனா? தவெகவில் கோவையில் அதிமுக நிர்வாகி பரபரப்பு என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கன்களா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு என்பது குறுகிய காலமே இருக்கிறதா? அதாவது அரசியல் கட்சிகள் எல்லாம் பரபர வியூகமெல்லாம் களத்தில் வேகம் காட்டத் தொடங்கிவிட்டதா? இந்த நிலையில்தான் அதாவது கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிமுகவின் கோட்டையாகத்தான் திகழ்ந்து வந்த கொங்கு மண்டலமானது தற்போது புதிய சூழலெல்லாம் அதில் உருவாகியிருப்பதாக அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். கொங்கு மண்டலம் என்பது அரசியல் எப்போதுமே ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காதாம். அதாவது செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த பிறகுதான் அங்கு அதிமுகவா திமுகவா அல்லது தவெக இடையே பலப்பரீட்சை என்பது நிலவிக் கொண்டிருக்கிறதா. இந்த நிலையில்தான் அதாவது எஸ்பி வேலுமணி அவர்கள் கண்ட்ரோல் இருந்த அதிமுக நிர்வாகி செங்கோட்டையன் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்திருப்பது என்பது அரசியலில் ஒரு அனல் பறக்க செய்தியாக தொடங்கப்பட்டதாம். இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் இணைப்பு என்பது கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அரசியலிலே ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் கண்டிப்பாக உருவாக்கும் என்று மக்களிடம் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் தவெகவில் இணைந்தார். அங்கு அவருக்கு ஒரு தலைமை குழு ஒருங்கிணைப்பாளர், கொங்கு மண்டல அமைப்புச் செயலாளர் பதவியெல்லாம் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதாவது செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தை தவெகவை கண்டிப்பாக வலுப்படுத்தும் நடவடிக்கையில்தான் அவர் இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறதா. அதிமுகவில் உள்ள பல முக்கிய புள்ளிகள் எல்லாம் கட்சியில் இழுக்கும், அதாவது அதற்கான வேலைகள் எல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் செய்து வருவதாகவும் அரசியல் வியூகம் வகுத்து வருகிறதா. செங்கோட்டையன் அசைன்மெண்ட் என்னவென்றால், பிரபல நடிகர் அதாவது ஜீவா ரவி நேற்று செங்கோட்டையனை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்பொழுது தாவைக்காவிலும் அவர் இணையப் போகிறார் என்று ஜீவா கூறுகிறார். அதாவது மேலும் வருகிற பதினாறாம் தேதியன்று நடிகர் விஜய் ஈரோட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது என்பது தொடர்பான செங்கோட்டையனின் ஈரோடு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனுக்களை ஒன்று கொடுத்திருக்கிறார். கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை தவெக பரப்புடன் இயங்க தொடங்கியுள்ளதாம். இந்நிலையில்தான் விஜயின் ஈரோடு விசிட்டிற்கு முன்பாகவே மேலும் பல மாற்றுக் கட்சிகள் எல்லாம் முக்கிய புள்ளிகளையும் தவெகவில் இணைத்து அதாவது ஸ்கோர் செய்வதற்கு அதற்கான வேலைகளை செங்கோட்டையன் திட்டமிட்டிருக்கிறாராம். அந்த வகையில்தான் கோவை மாவட்டத்திலிருந்து அதிமுக நிர்வாகி ஒருவர் அக்கட்சியில் இருந்து விலகி தவெகவில் இணைந்துள்ளாராம். அதான் மட்டுமன்றி கோவை மாநகர மாவட்ட அதிமுக அம்மா பேரவை இளைஞர் செயலாக இருந்த பார்த்திபன் அவர், இவர் அதிமுகவில் வடவள்ளி பகுதியில் கழக செயலாளராகவும் வடவள்ளி நகர இளைஞர் செயலாகவும் அதாவது டிவிசியின் செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளெல்லாம் வகித்து வந்தவர். பாரம்பரிய அதிமுக குடும்பத்தைச் சேர்ந்தவர் இவர். கடந்த முப்பது வருடங்களாமே அதிமுகவின் அதாவது ஆக்டிவிட்டாக அதற்கான வேலைகளையும் அதிமுகவிற்கு செய்து வந்தவர்தான். இந்நிலையில்தான் இவர் தவெகவில் இணைந்திருப்ப செய்தி அரசியலிலே பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. கோவை மட்டுமின்றி அதிமுக மாநகர மாவட்ட செயலாளர் அம்மன் அர்ஜுன் தீவிர ஆதரவாக இருந்துள்ளார். வேலுமணியின் வலதுகரமாக இருந்த வடவள்ளி சந்திரசேகருக்கு ஒரு நெருக்கமானவாக இருந்து வந்தவர்தான். கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையன் வீட்டிற்கு நேற்று வந்த பார்த்திபன் அவர்கள் முன்னிலையில் தன்னை தவெகவில் ஒரு அதிகாரப்பூர்வமாக இணைத்துக் கொண்ட செய்திதான் அரசியலில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. அதாவது இது கோவை அதிமுகவுக்கு ஒரு அதிர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. வேலுமணியின் கோட்டையை கருதப்படும் கோவை மாவட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஓட்ட போட தொடங்கிவிட்டார் செங்கோட்டையன் அவர்கள். அதாவது அதாவது எஸ்பி வேலுமணி கொங்கு மண்டலத்தை தன் கையில் வைத்திருக்கிறார் என்ற நிலையில்தான் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிர்வாகிகள் மூத்த தலைவர்கள் எல்லாம் பிரிக்கும் விதமாகத்தான் செங்கோட்டையன் செயல்பாடுகள் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் என்பதை அரசியல் காட்டப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.